Praise the Lord. மறுபடியுமாக ஒரு விசை கூட உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறோம். நம்முடைய தொடர் வேத பாடமாக நாம் பார்த்து வருகிறதான அந்த தானியேலின் தீர்க்க தரிசனத்திலிருந்து நாம் இன்றைக்கும் சில காரியங்களை தியானிக்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நம்முடைய கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமாக. அன்பான தெய்வமே, உம்முடைய அருமையான சமூகத்துக்காக துதிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தாவே, நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியங்களை அறிந்து கொள்ளும்படியாக எங்களுடைய தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் பேசும் ஆண்டவரை கேட்கிற நாங்கள் அதனால் பிரயோஜனம் அடைந்து அப்பிரகாரமாய் ஜீவித்து ஆண்டவரை எதிர்பார்க்கிற அந்த ஜீவியத்தை நாங்கள் செய்து உம்மை சந்திக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபையின் கரத்துக்குள்ள எங்களை தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் நம்முடைய தொடர் அந்த வேத பாடத்திலிருந்து தானியேலின் தீர்க்கதரிசன புத்தகம் முதலாம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனங்களை நாம் வாசிக்கும் போது, தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்திலே நாம் படிக்கும்போது, அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தெஷாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் பெயரிட்டான் என்று நாம் படிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் இந்த தானியேலின் தீர்க்க தரிசனத்திலிருந்து தொடர்ச்சியாக தியானித்து கொண்டு வருகிறோம். இது ஏதோ அந்த காலத்தில் தானியேலை பற்றியும் இல்லாவிட்டால் யூதர்களை குறித்தும் சொல்லப்பட்ட வெறும் தீர்க்க தரிசனமாக இல்லை சரித்திரமாக மட்டுமல்ல, நம்முடைய இந்த காலத்தில் ஜீவிக்கூடியது கிறிஸ்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் எழுதப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன புத்தகமாக இது இருக்கிறது. ஆரம்பத்திலே இதை குறித்து நான் சொன்னதைப் போல, இது வெறும் சரித்திரத்தை சொல்லுகிற புத்தகம் அல்ல, தீர்க்க தரிசனம் உள்ளடக்கிய புத்தகமாக இருக்கிறது. இந்த புத்தகத்தில் நடந்த காரியங்கள் மட்டுமல்ல, நடக்க போகிற விஷயங்களும் இவைகளில் முன்னதாகவே சொல்லப்பட்ட ஒரு புத்தகம் தான் இந்த தானியேலின் தீர்க்க தரிசன புத்தகமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த நேரத்திலும் நாம் சிந்திக்கக்கூடியதான காரியம் என்னவென்றால், அவருடைய பெயர்களை அந்த பாபிலோன் அரசாங்கம் இல்லாவிட்டால் பாபிலோனியர்கள் மாற்றுகிறவர்களாக இருந்தார்கள். அன்றைக்கு இருந்ததான அந்த பாபிலோனிய சாம்ராஜ்யத்தில் யூதர்கள் அடிமைகளாக கொண்டு போகப்பட்ட போது அங்கே அவர்களுடைய பெயர்கள் மாற்றப்பட்டது. இதிலிருந்து நாம் தெளிவாக ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். பாருங்கள், பெல்ஷசார் என்று சொல்லி வைக்கப்பட்டிருந்ததான அந்த பேரை அவர்கள் தானியேல் என்கிற பேரை பெல்ஷசார் என்று சொல்லி மாற்றி வைக்கிறார்கள். தானியேல் என்று சொன்னால் தேவனுடைய நியாயாதிபதி என்று அர்த்தம். ஆனால் இவர்களோ அந்த பெல் என்கிறதான அந்த பாபிலோனிய கடவுளுடைய பிரபு என்று சொல்லி அர்த்தம் உள்ளதான பேரை அவர்களுக்கு வைக்கிறார்கள். ஸோ அதே போல அனனியா என்கிறதான பேரை சாத்ராக் என்று மாற்றி வைக்கிறார்கள். யெகோவா தயவு செய்தார் என்று சொல்லி அர்த்தமுள்ள அந்த பேருக்கு அவர்கள் அக்கு என்கிற பாபிலோனின் கடவுளுடைய சேனாதிபதி என்கிறதான அர்த்தத்தோடு கூட அவருக்கு பேர் வைக்கிறார்கள். அதுபோல மிஷாவேல் என்கிறதான பேருக்கு மேஷாக் என்று வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை போல் உள்ளவன் என்கிறதான அந்த பேரின் அர்த்தத்தை அவர்கள் மாற்றி கல்தேயரின் கடவுளை போல் இருக்கக்கூடியவன் என்கிறதான அந்த அர்த்தத்தோடு கூட அவனுக்கு பேர் வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல் அசரியாவுக்கு ஆபேத் நெகு என்கிறதான பேரை வைக்கிறார்கள். தேவன் யெகோவா உதவி செய்கிறவர் என்கிறதான அர்த்தமுடைய அந்த பெயரை அவர்கள் நெகு என்கிற பாபிலோனிய கடவுளின் வேலைக்காரன் இல்லாவிட்டால் அடிமை என்கிறதான அர்த்தத்தோடு கூட அவர்கள் அங்கே பேரை மாற்றுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நன்றாய் விளங்கிக் கொள்ள வேணும். பெயர்கள் என்று சொல்லும்போது அது இந்த பூமிக்குரிய ஜனங்கள் பலவிதமான காரணங்களுக்காக வைக்கிறார்கள். பெயர்களின் மூலமாக தங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலையை வெளிப்படுத்தும்படியாக, இல்லாவிட்டால் குடும்பத்தின் அந்தஸ்தை வெளிப்படுத்தும்படியாக வைக்கிறவர்கள் உண்டு. சிலர் விஞ்ஞானபூர்வமாக இல்லாவிட்டால் சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறதான நபர்களின் பெயர்களை வைக்கிறவர்கள் உண்டு. சிலர் அந்த பெயர்களை வைத்தால் அவர்களுக்கு கடவுளின் ஆசீர்வாதம் வரும் என்கிறதான அந்த பேரில் ஆசீர்வாதத்துக்காக வைக்கிறவர்கள் உண்டு. சிலர் கவர்ச்சியாக இருக்க வேண்டும், ஒரு இப்படி ஒரு ஆங்கிலத்தை சொல்லணும், ஒரு கேட்சியாக இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கு சிலருக்கும் வாயில் நுழைய முடியாத அளவுக்கு இல்லாவிட்டால் அர்த்தமற்ற பெயர்களை எல்லாம் உலகத்தில் இருக்கிறவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் பலவிதமான ஜோசியங்களையும் இன்னும் பலவிதமான காரியங்களை எல்லாம் பார்த்து அது பிரகாரமாக வைக்கிறவர்கள் உண்டு. அப்பிரகாரமாக வைக்கக்கூடிய பேர்களை பிற்காலங்களில் மனிதர்களின் சொல்லுகிற நிமித்தமாக இல்லை ஜோசியத்தின் நிமித்தமாக பேர்களை திரும்பி மாற்றி கூட வைக்கிறவர்கள் உண்டு. ஆகவே பேர்கள் என்று சொல்லும்போது கிறிஸ்துவ ஜீவியத்தில் ஆவிக்குரியபடி நாம் பார்ப்போமானால் மூன்று வித காரணங்களுக்காக பெயர்கள் வைக்கப்பட்டதாக வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த பெயர்கள் வைப்பதின் மூலமாக மூன்று விதமான காரியங்கள் நடக்கிறது. முதலாவது, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக பெயர்கள் சூடப்படுகிறது. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக பெயர்கள் வைக்கப்பட்டது. அதுபோல இரண்டாவதாக தேவனுடைய கிரியைகளை இல்லாவிட்டால் அவருடைய செயல்களை மறக்காமல் அதை நினைப்பூட்டுவதற்காக வைக்கப்பட்டது. மூன்றாவதாக சுபாவங்களை வெளிப்படுத்தும்படியாக பெயர்கள் வைக்கப்பட்டது. இந்த மூன்று காரணங்களுக்காக தான் வேதாகமத்தில் பெயர்கள் வைக்கப்பட்டது. அதுக்கு சில உதாரணங்கள், உதாரண பெயர்களை நான் சொல்லுகிறேன். உதாரணத்துக்கு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பெயர்கள் என்று சொல்லும் போது பாருங்கள், யூதா என்று வைத்தார்கள். கர்த்தரை துதி, தேவனை துதிக்க வேணும் என்கிற அர்த்தத்தில் அந்த பேரானது வைக்கப்பட்டது. அதுபோல யோனத்தான் என்கிறதான பேர் வைக்கப்பட்டது. தேவனுடைய ஈவு என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவதற்காக, தேவனை உயர்த்துவதற்காக வைக்கப்பட்ட ஒரு பேர். யோசுவா என்கிற பேர் வேதத்துல பார்க்கிறோம். கர்த்தர் என் ரட்சிப்பு என்கிற அர்த்தத்தோடு அவருக்கு பேர் வைக்கப்பட்டது. கர்த்தர் தான் ரட்சிகர், இல்லாவிட்டால் ரட்சிப்பை தருகிறவர் என்கிற அர்த்தத்தோடு தேவனை உயர்த்தும்படி வைக்கப்பட்ட பேர். எசேக்கியேல் என்கிற பேர் வேதத்துல பார்க்கிறோம். தேவன் என் பலன் என்று சொல்லக்கூடிய விதத்துல கர்த்தரை பலப்படுத்துகிறவர் என்கிறவர், அந்த அடிப்படையில தேவனை உயர்த்தும்படி வைக்கப்பட்ட பெயர்களாக இன்னும் அநேக பெயர்கள் வேதத்துல சொல்லப்பட்ட ஒரு உதாரணத்துக்காக இவை சுருக்கமாக சில விஷயத்தை மட்டும் சொல்றோம். அதுபோல தேவனுடைய கிரியைகளை மறக்காமல் இருக்க வேண்டும், இல்லை நினைப்பூட்டுதலாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும் பெயர்கள் வைக்கப்பட்டதாக வேதத்தின்படி நாம் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நாம் பார்ப்போமானால் யோசேப்பை குறித்து வேதத்தில் படிக்கும்போது யோசேப் என்கிற பேருக்கு அர்த்தம் பலுக செய்கிறவர், இல்லாட்டா பெருக செய்கிறவர் என்ற அர்த்தம். தேவன் நம்முடைய கிரியைகளை பெருக செய்கிறார், பலுகி பெருக பண்ணுவார் என்கிற அர்த்தத்தோடு கூட யோசேப்பு என்று பெயர் வைத்தார்கள். அதுபோல தான் என்கிறதான பேரை வைத்தார்கள். தான் என்று சொன்னால் தேவன் நியாயம் செய்கிறவர் என்ற அர்த்தம். இப்ப தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நியாயம் செய்வார், நியாயம் செய்யக்கூடிய தேவன் என்கிறதான அந்த விசுவாசத்தோடு அந்த அடிப்படையில் அந்த பேர் வைக்கப்பட்டது. இது போல இசக்கார் என்று வைக்கப்பட்டது. தேவன் எனக்கு சுதந்திரத்தை அளிக்கக்கூடியவர் என்கிறதான அர்த்தத்தோடு வைக்கப்பட்டது. ஜெபுலோன் என்று சொல்லும்போது தேவன் எனக்கு கொடுத்தார், இல்லாட்டா தேவன் எனக்கு வெகுமதியாக தானமாக தந்தார் என்ற அடிப்படையில் அந்த நினைப்பூட்டுதலாக ஞாபகார்த்தமாக அந்த பெயர்கள் வைக்கப்பட்டது. அதுபோல எபினேசர் என்கிற பெயரை குறித்து பார்க்கிறோம். இதுவரையும் உதவினவர் என்கிறதான அர்த்தத்தில் இப்படி தேவன் செய்த கிரியைகளை அவர்கள் மறந்து போய்விடக்கூடாது. அந்த பெயர்களை கூப்பிடும் போது அன்றைக்கு தேவன் நடப்பித்த காரியம் ஞாபகத்து வரவேணும் என்கிறது அடிப்படையில் இவ்விதமாக பெயர்கள் வைக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, மூன்றாவதாய் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி இல்லாவிட்டால் ஒரு சுபாவத்தை நிறைவை பெறும்படியாக சில பெயர்கள் வைக்கப்பட்டது. உதாரணத்துக்கு ஆபிரகாம் என்கிறதான பெயரை தேவனே அவருக்கு வைத்தார். ஜாதிகளின் தகப்பன், இல்லாவிட்டால் பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் தகப்பனாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டவர் என்கிற அர்த்தத்தில் அப்படிப்பட்ட ஒரு தகப்பனாய் மாறும்படியாக அவர் பெயர் வைக்கப்பட்டது. அந்த வளர்ச்சியை அடையும்படி அவரும் ஜீவித்து அந்த வளர்ச்சியை அடைந்தார். அதுபோல மோசே என்கிறதான பெயர் வைத்தார்கள். ரிடீமர், மீட்கிறவர் என்கிறதான அர்த்தத்தோடு அந்த பேர் வைக்கப்படும். அது போலவே அந்த பேர் வைக்கப்பட்ட அர்த்தத்தின்படி அவரும் ஜீவித்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டெடுக்கிறவராக இருந்தார். அதுபோல நோவா என்கிற பேரை வைத்தார். இவர் நம்மை ஆறுதல் செய்வான் என்று சொன்னார். அது போலவே நோவா அந்த காலகட்டத்தில் அவன் பேருக்கு ஏற்றது போல அன்றைக்கு பூமியில் ஒரு ஆறுதல் செய்கிறவனாக இருந்தான். அன்றைக்கு அவ்வளோ பெரிய அழிவு வந்தபோது, நாசமோசம் வந்தபோது, ஜலப்பிரளயத்தில் அழிவு வந்தபோது அந்த குடும்பத்திற்கு அவன் ஒரு ஆறுதலாக, அன்றைக்கு இருந்த மிருக ஜீவன்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்து அவர்களை பாதுகாத்தார். அதுபோல நகோமி என்ற பெயரை குறித்த இடத்துல பார்க்கிறோம். இனிமை என்கிறதான அர்த்தத்தோடு பெயர் வைக்கப்படுது. ஆகவே இப்படிப்பட்ட சுபாவங்களில் அவர்கள் காணப்பட வேணும், இல்லாவிட்டால் வளர வேணும் என்கிறதான அடிப்படையில் இப்படிப்பட்ட பெயர்கள் வைக்கப்படும். இந்த மூன்று காரணங்களுக்காக தான் வேதாகமத்தில் பார்க்கும்போது இந்த மூன்று காரணங்களுக்காக தான் இந்த பெயர்கள் வைக்கப்படக்கூடியதாக இருந்தது. அப்ப அது போலவே தான் இந்த தானியேல், அசரியா, மிஷாவேல், இவர்கள் அனனியா, இவர்களுக்கெல்லாம் பெயர்கள் அன்றைக்கு யூத முறைமையில் வைத்தார்கள். ஆனால் இந்த பாபிலோன் தேசத்துக்கு அவர்கள் வந்தபோது இந்த பாபிலோனியர்கள், இந்த பாபிலோனிய ஆவிகள் முதலாவது அவருடைய பெயர்களை மாற்றும்படி பிரயாசப்படுகிறது. அப்படியானால் நன்றாய் விளங்கிக் கொள்ள வேணும், இந்த மூன்று விஷயங்களை மாற்றும்படி பிரயாசப்படுகிறது. ஒன்று, தேவனை மகிமைப்படுத்துகிற அந்த பெயர், அது இருக்கக்கூடாது. அதுபோல தேவனுடைய கிரியைகளை ஞாபகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த பேர் இருக்கக்கூடாது. அதுபோல தேவன் எதிர்பார்க்கிற அந்த சுபாவங்களில் வளர வேணும் என்கிறதான அந்த அடிப்படையில் வைக்கப்பட்ட பேர் இருக்கக்கூடாது. இந்த மூன்று காரியங்களும் இருக்கக்கூடாது என்று சொல்லிதான் அன்றைக்கு அந்த பாபிலோனியர்கள் அவர்கள் உள்ளே வந்தபோது அவர்கள் பெயர்களை மாற்றுகிறார்கள். ராஜ அரண்மனையில் அவர்களை கொண்டு போய் பணிவிடை செய்யும்படியாக, வேலைக்காரர்களாய் மாற்றும்படியாக அவர்கள் செய்த காரியம் பெயர்களை மாற்றினார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த பாபிலோனிய ஆவிகள் செய்கிற காரியம் அதுதான். இது பேரை மாற்றுகிற விஷயம் செய்யறதில்ல. இந்த பாபிலோனிய ஆவிகள் இன்றைக்கு இருக்க தேவ ஜனங்கள் விஷயத்துல பார்க்கும்போது தேவனுடைய நாமத்தை உயர்த்த விடாதபடிக்கு இன்றைக்கு அதை தடை செய்கிறது. தேவன் செய்த கிரியைகளை ஞாபகமா வைத்து அதை துதிக்க வேணும், ஆனா அதை மறக்கும்படியாக செய்து விடுகிறது. அது போல தேவன் எதிர்பார்க்கிற அந்த சுபாவங்களில் வளர வேணும், அதை வளர விடாமல் தடை செய்கிறது. இந்த மூன்று காரியங்களை இன்றைக்கு இருக்கிறதான இந்த பாபிலோனிய ஆவிகள் செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, நன்றாய் விளங்கிக் கொள்ள வேணும். இவ்விதமாக தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியதான அந்த அனுபவங்கள் நம்மை விட்டு மாறாதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே பெயர்கள் என்பது ஏதோ ஆரம்பத்தில் சொன்னதை போல விஞ்ஞான ரீதியாக, அறிவியல் ரீதியாக, இல்லை சரித்திர ரீதியாக, இல்லாவிட்டால் முன்னோர்களை குறிக்கும் வகையாக வைக்கப்படுகிற விஷயம் அல்ல. ஆகவே கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட வேதத்தில் வந்து சிலர் பெயர் வைக்கிறார்கள். வேதத்தில் இருக்கிறதுனால அந்த பேரெல்லாம் வைத்து விடுகிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய காரியம் என்ன என்று விளங்கி கொள்றதில்லை. இப்போ நன்றாக விளங்கி கொள்ள வேணும். நாம் வைக்கிற பேர்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வைக்கக்கூடிய பேர்கள், அது தேவனை ஒன்று மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். நம்ம கூப்பிடும் போது அதனால தேவன் அந்த மகிமைப்படுவார். இல்லாட்டால் தேவனுடைய கிரியைகளை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக வைக்கிற பேர்களாக இருக்கும். அப்போ அதை கூப்பிடும் போதெல்லாம் தேவன் அன்னைக்கு செய்த அந்த கிரியைகளை மறக்காமல் இருக்கிறது அது வெளிப்படுத்தும். அது மாத்திரமில்ல, சில பேர்கள் நம்முடைய அந்த சுபாவங்களில் வளர செய்யக்கூடியதாக இருக்கிறது. அந்த மாதிரி பேர்களை வைத்து அதில் வளர வேணும் என்று சொல்லி அதற்காக ஜெபித்து வைக்க வேண்டும். ஆகவே இப்படிதான் நாமும் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இதை விளங்கி கொள்ள வேண்டும். வேதாகமம் அதை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இரண்டாவதாக இந்த தானியேல் தீர்க்கதரிசனத்திலிருந்து நாம் இன்றைக்கு படிக்கும்போது தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் வசனங்களை படிக்கும்போது, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தேவன் தானியேலுக்கு பிரதானிகள் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக, அந்த பாபிலோன் தேசத்திலே அவர்கள் கொண்டு போகப்பட்டாலும் அந்த தேசத்தில் அவர்கள் தங்களை தீட்டுப்படாதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். அந்த தேசத்தில் தீட்டுப்படும்படியாக பல விஷயங்கள் இருந்தது. ஏனென்றால் அது பாபிலோனிய ஒரு பெரிய சாம்ராஜ்யம், உலக பிரகாரமாக எல்லா விதமான பாவங்கள், அசுத்தங்கள், எல்லா மோசமான பழக்க வழக்கங்கள் உடைய ஒரு இடமாக இருந்தது. ஆனால் இவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தபடினால அந்த இடத்துல இருந்தாலும் தாங்கள் தீட்டுப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அதன்படி அவர்களுக்கு தயவும் கிடைத்ததாக நாம் பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, ஏன் இவர்கள் அந்த பாபிலோனிய தேசத்துல தீட்டுப்படாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்? அன்றைக்கு அவர்களுக்கு தீட்டை உண்டாக்கும்படி அந்த சத்ருவானவன் ஆகாரம் இல்ல பானத்தின் வழியாக செய்தான். ஆகவே இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் தீட்டுப்படும்படி வெறும் ஆகாரம் பானம் மட்டுமல்ல, பல விதமான காரியங்கள் இருக்கக்கூடியதா இருக்கிறது. ஆகவே பல விஷயங்கள் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை தீட்டுப்படுத்துகிறதாக இருக்கிறது. நாம் மிக கவனமாய் ஜீவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கும் போது வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, யோவான் ஆகிய நான் புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரம் தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் என்று புதிய எருசலேம் ஆகிய நகரத்தை குறித்து யோவான் சொல்லுகிறார். அதே அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியில் 27ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யும் நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை என்று படிக்கிறோம். ஆகவே புதிய எருசலேம் ஆகிய நகரத்துக்குள் தீட்டுள்ளது பிரவேசிப்பதில்லை என்பதை குறித்து நாம் அங்கே தெளிவாய் படிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, இந்த இது இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தை மட்டுமல்ல, அன்றைக்கு ஜீவித்ததான யூதர்களும் கூட பாபிலோன் தேசத்தில் இருந்தாலும் அவர்கள் ஒரு நம்பிக்கையோடு இருந்தார்கள். தங்களுடைய தேசத்துக்கு திரும்பி செல்லுவோம், மறுபடியும் எருசலேம் நகருக்கு போவோம், மறுபடியும் எருசலேம் கட்டப்படும், தேவன் அதை திரும்பி எழுப்புவார், கட்டுவார். ஆகவே இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலையாகி எருசலேமுக்குள்ள மறுபடியும் போவோம் என்கிற நிச்சயமும் நம்பிக்கையும் உடையவர்களாக அவர்கள் ஜீவித்தபடினால அவர்கள் தீட்டுப்படாதபடி தங்களை காத்து கொண்டார்கள். இந்த நிச்சயம் இல்லாத யூதர்கள் தான் தங்களை தீட்டுப்பட ஒப்பு கொடுத்துட்டாங்க. அவங்க அநேகர் தீட்டுப்பட்டார்கள். அவங்களுக்கு அந்த நிச்சயம் இல்லை, அந்த நம்பிக்கையில திரும்பி போவோம் எருசலேமுக்கு. ஆனா இந்த நம்பிக்கையோடு ஜீவித்த இவர்கள் தங்களை காத்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப ஆகவே நன்றாய் விளங்கிக் கொள்ள வேண்டும். புதிய எருசலேமாகிய நகரம் வரப்போகிறது, தேவனிடத்திலிருந்து இறங்கி வரப்போகிறது. அப்ப தேவனுடைய ஜனங்க அதுக்கு ஆயத்தமா இருக்கிறவர்கள் அதை சந்திக்க போறார்கள். ஆனால் அதுக்கு முன்பதாக தீட்டில்லாதவர்கள் தான் அந்த நகரத்துக்குள்ளே பிரவேசிப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே நாம் அந்த அனுபவத்தை பாதுகாத்து கொள்ளவர்களாக இருக்க வேணும். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, எபிரேயர் 13:14 அங்கே தெளிவாக அப்போ சொல்லுகிறார், நிலையான நகரம் நமக்கு இங்கேயே வரப்போகிறதே நாடி தேடுகிறோம் என்று படிக்கிறோம். ஆகவே நமக்கு இங்கே நமக்கு இடம் இல்லை, வரப்போகிற ஒரு இடத்துக்காக நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே பரலோக ராஜ்யத்துக்கு போக போகிறோம், புதிய எருசலேமாகிய நகரத்துக்கு போக போகிறோம் என்று சொல்லுகிறோம்னா நம்முடைய ஜீவியத்தை தீட்டில்லாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ தயவை பெற்றுக்கொள்ள வேணும், மனுஷ தயவை பெற்றுக்கொண்டு தீட்டுப்படாதபடி நம்மை காத்து கொள்ள வேணும். மூன்றாவதாக அதே தானியேலின் தீர்க்கதரிசனம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் 13ஆம் வசனங்களை படிக்கும்போது, தானியேல் 1:12-13 படிக்கும்போது, 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜபோஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்து பாரும், பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றார். இங்கே தானியேல் அவனுடைய கூட இருந்த நண்பர்களும் சொல்லுகிற பிரதானி இடத்தில் சொல்லுகிற விஷயத்தை பார்க்கும்போது 10 நாள் வரைக்கும் உடைய அடியார்களை சோதித்து பாரும் என்று கேட்டுக்கொண்டார். 10 நாள் வரையும் சோதித்து பாரும். பிரியமானவர்களே, இந்த 10 நாள் என்று சொல்லும்போது அது சோதனையின் காலகட்டத்தை காட்டுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் படிக்கும்போது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவே பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களை சிலரை காவலில் போடுவான், 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த 10 நாள் என்று சொல்வது சோதனையின் காலகட்டமாக இருக்கு. இந்த சோதனையின் காலகட்டங்களில் நாம் உண்மையா இருக்கும்போது அங்கே ஜீவ கிரீடத்தை பெறுவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கே தானியேல் அவனுடைய நண்பர்கள் சொல்ற காரியம் என்ன? 10 நாள் எங்களை சோதித்து பார். 10 நாள் வரைக்கும் சோதனையின் வழியாக கடந்து போனார். அந்த 10 நாள் என்று சொல்வது சோதனையின் காலகட்டங்களாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆகவே சிலர் நினைச்சுக்கிறாங்க 10 நாள் தான் ஆண்டவர் சோதிப்பார், அதன் முடிவில சோதனை மாறிவிடும் என்று எண்ணுகிறார்கள். சிலர் தொடர்ந்து சோதனைகள் வருகிறதை கண்டு துவண்டு போய்விடுகிறார். பிரியமானவர்களே, ஒரு பரிசுத்தவான் விதமாக சொல்லுகிறார். அவருடைய ஜீவியத்தில் அவருக்கு வந்ததான சோதனைகளின் பாதையில் ஒவ்வொரு நாளும் அவர் எழும்பும் போது அந்த சோதனையை நினைச்சு அவர் சொல்லுவாராம், இன்னும் 10 நாள் தான் இந்த சோதனை முடிஞ்சிடும், இன்னும் 10 நாள்ல இந்த சோதனையின் பாதை மாறிடும் என்று ஒவ்வொரு நாளும் நினைச்சு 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 இவ்விதமாக பல வருடங்களே அவர் கடந்திருக்கிறார். பாருங்க, அந்த 10 நாள் என்பது சோதனையின் காலகட்டம். ஆனால் அதில் உண்மையா இருந்து ஜெயம் எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிலர் அதில் தோற்றும் போய்விடுகிறார். பிரியமானவர்களே, இந்த தானியேல், இவர் இந்த அவருடைய நண்பர்கள் எல்லாம் அந்த சோதனையின் பாதையை அவர்கள் ஜெயமாய் கடந்து போனார்கள். அந்த சோதனையில் அவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, அதனால் தான் வசனம் சொல்லுகிறது, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனையில் யார் உத்தமர்களாய் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஜீவ கிரீடமானது வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளின் பாதையை நாம் தைரியமாக ஜெபத்தோடு அதுக்கான கிருபையை வாங்கி நாம் அதை தாண்டும் போது, இல்லாவிட்டால் அதை கடந்து செல்லும் போது நமக்காக ஜீவ கிரீடமானது வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் அதை தரக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே தானியேலின் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது அந்த சோதனையின் காலகட்டத்தை அவர்கள் தாண்டினார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து தானியேல் 1ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனத்தை படிக்கும்போது, அவன் இந்த காரியத்திலே அவர்களுக்கு செவி கொடுத்து 10 நாள் அளவும் அவர்களை சோதித்து பார்த்தான். 10 நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபர்களை பார்க்கிலும் அவர்கள் முகம் கலையுள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது என்று படிக்கிறோம். பாருங்க, அந்த சோதனையின் முடிவை குறித்து பார்க்கும்போது அவர்களுடைய முகம் கலை உள்ளதாயும் அவருடைய சரீரம் புஷ்டி உள்ளதாயும் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, அப்ப சோதனையின் பாதையில் நாம் கடந்து போகும்போது அதன் முடிவு ஒரு பெரிய மகிமை, ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளுகிறோம். இங்கே அவருடைய முகம் கலையுள்ளதாக இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அன்று எழுத்தின்படியாக அவர்கள் சோதிக்கப்பட்டு எழுத்தின்படியான முகத்தில் கலை அவர்கள் காணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆவிக்குரிய படி பார்க்கும்போது 104ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்துல படிக்கும்போது, மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் முகக்கலை உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு எண்ணெய் அவசியம். அது பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை காட்டுகிறது. சோதனை காலகட்டத்தில் நாம் அதை தாண்டி இல்லாட்ட கடந்து வரும்போது முகக்கலை உண்டு பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த பரிசுத்தாவியானவர் அந்த நேரத்தில் நம்ம பலப்படுத்தி நமக்கு நம்ம உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அந்த முகக்கலையை உண்டாக்கக்கூடியவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய சரீரம் புஷ்டி உள்ளதாயும் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த புஷ்டி என்று சொல்லும்போது ஆவிக்குரிய ரீதியில எதை வெளிப்படுத்துகிறது? 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல நான் படிக்கும்போது, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனின் கேதுரை போல வளருவான் என்று சொல்லி தொடர்ச்சியாக 14ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, 15ல படிக்கும் போது, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாக இருப்பார்கள் என்று சொல்லப்படும். நீதிமான்கள் அவர்களுடைய ஜீவியம் தான் அவர்கள் முதிர் வயதிலும், அதாவது தங்களுடைய ஜீவியத்தின் கடைசியிலும் அவர்கள் கனி தந்து புஷ்டியும் பசுமையாக இருப்பார். சோதனையின் காலகட்டத்தில் ஒரு தேவனுடைய பிள்ளை கடந்து போகும்போது நன்றாய் விளங்கிக் கொள்ள, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் அவர்கள் ஜீவியத்துக்குள்ள இருந்து கிரியை செய்து அவர் முகக்கலையை உண்டு பண்ணுவது மாத்திரமல்ல, அவர்கள் நீதிமான்கள் புஷ்டியுமாக பசுமையாக இருக்கிறார்கள். அந்த சோதனை காலகட்டங்களிலும் கனி கொடுத்து ஜீவிக்கிறார். ஆகவே இந்த தானியேலின் ஜீவியத்திலும் அங்கே அவர்களுடைய நண்பர்களாக அனனியா, மிஷாவேல், அசரியா இவங்களுடைய ஜீவியத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த சோதனை காலகட்டங்களில் அவர்கள் கடந்து போய் அந்த ஃபைனல் அவருடைய முடிவில் முகக்கலை உள்ளவர்களாக புஷ்டி உள்ளவர்களாக காணப்பட்டார்கள். அதுபோல நம்முடைய ஜீவியத்தின் முடிவில் நம்முடைய ஜீவிக்கிற காலம் கட்டம் எல்லாம் போராட்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், வேதனைகள் உள்ள காரிய காலங்களாக தான் இருக்கிறது. ஸோ நம்முடைய ஜீவியத்தின் முடிவில் நம்முடைய முகம் பிரகாசிக்கூடியதாக, முகக்கலை உள்ளதாக இருக்க வேண்டும் என்ற பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேணும். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவியத்தின் முடிவில் புஷ்டியும் பசுமையாக இருக்க வேண்டும். நீதிமான்களாய் நாம் ஜீவிக்க வேண்டும். ஜீவிக்கிற காலமெல்லாம் பாவம் செய்து கொண்டு அக்கிரமம் செய்து கொண்டு ஜீவிக்கிறவர்கள் தங்களுடைய ஜீவியத்தின் முடிவில் புஷ்டி உள்ளவர்களாய் அவருடைய ஆத்மா காணப்பட முடியாது. ஆகவே சரீர புஷ்டியை பற்றி, சரீர முகக்கலையை பற்றி சொல்லவில்லை, ஆவிக்குரிய அந்த அனுபவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உள்ளான மனுஷன் கலை உள்ளதாக இருக்க வேணும், உள்ளான மனுஷன்ல ஒரு புஷ்டி இருக்க வேண்டும் என்றால் நீதிமானாய் பாதுகாத்துக் கொள்ளும், பரிசுத்தாவின் நிறைவு அபிஷேகத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே இந்த வசனங்கள் மூலமாக, இந்த வேத பாடத்தின் மூலமாக இப்படிப்பட்டதான ஒரு அருமையான சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டு இதன்படியாக ஜீவிக்கும்படி நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒரு விஷயம் கூட நம்முடைய கண்களை மூடி இந்த வசனங்களின் அடிப்படையில் நாம் இன்று கற்றுக்கொண்டதான அந்த வேத பாடத்தின்படி ஜீவிக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை தரவே நாம் ஜீவிக்க முடியாது. அன்றைக்கு அவர்கள் பெயர்களை மாற்றினார்கள். ஸோ இன்றைக்கு பிசாசானவன் பல விதத்துல தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டிய விஷயத்துல மகிமைப்படாத விடாதபடிக்கு அவருடைய கிரியைகள் மறக்கக்கூடாது, அதை உயர்த்தி கொண்டே இருக்கணும். ஆனால் அதை மறக்கும்படியாக செய்து இன்றைக்கு பல விதத்திலும் பிசாசானவன் போராடி கொண்டிருக்கிறான். தேவனை உயர்த்த வேண்டியதான அந்த அனுபவங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. தேவனுடைய கிரியைகள், அவருடைய உபகாரங்களை மறக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. ஒரு சுபாவத்துக்குள் வளர வேணும் என்கிற அடிப்படையில் கர்த்தர் நம்மை அழைத்த போது அந்த வளர்ச்சியை பிசாசானவன் தடை செய்து விடுகிறான். ஆகவே பிரியமான அந்த அனுபவங்கள் வராதபடி நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நான் பார்த்ததை போல அவர்கள் சோதனையின் காலகட்டத்தில் கடந்து போனார்கள். அந்த சோதனைகளை ஜெயித்தார்கள். ஸோ 10 நாள் உபத்திரவம் என்று சொல்லுவோம். சோதனை காலகட்டமாக நம்முடைய ஜீவியத்தின் முடிவு வரைக்கும் அந்த 10 நாளாக இருக்கும். நம்முடைய ஜீவிக்கிற நாளெல்லாம் சோதனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் நம் உண்மையாக இருந்து ஜெயம் எடுக்கும்போது ஜீவ கிரீடத்தை முடிவிலே பெறுகிறோம். அந்த முடிவிலே பெறுகிற நேரத்தில் நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, நொந்து போனவர்களாக அல்ல, இல்லாவிட்டால் விடாய்த்து போனவர்களாக அல்ல, இல்லை வறண்டு போனவர்களாக அல்ல. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை போல புஷ்டியான அனுபவத்தில், பசுமையான அனுபவத்தில் கனி கொடுத்து கொண்டே முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாக வேண்டும். முகக்கலையோடு கூட அந்த எண்ணெயை, பரிசுத்தாவியினுடைய அபிஷேகத்தை பாதுகாத்து கொண்டவர்களாக நம்முடைய ஜீவியத்தின் முடிவு காணப்பட வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு அனுபவம் உண்டாகும்படியாக கர்த்தருடைய கரத்துல நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமாக. இந்த சத்தியங்கள்படி ஜீவிக்க தேவன் கிருபை தரும்படியாக ஒப்பு கொடுப்போமாக. நல்ல பிதாவே, உம்முடைய அருமையான சமூகத்துக்காய் துதிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே, இந்த வேத பாடத்தில் நாங்கள் படித்து கொண்டதான காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரும் நாங்களும் ஆண்டவரே அதன்படி ஜீவிக்கும்படியாக எங்களுடைய தேவன் எங்கள் கிருபை அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சத்துருவின் கிரியைகளை அறிந்து கொண்டு இந்த பாபிலோனிய வல்லமைகளை நாங்கள் ஜெயம் எடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய அபிஷேகத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள நீதிமான்களாய் நாங்கள் ஜீவிக்க வேண்டும். எங்களுடைய முடிவு புஷ்டியும் பசுமையானதாக முகக்கலை உள்ளதாய் காணப்பட வேண்டும். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்ட சோதனைகள் எல்லாம் நாங்கள் கடந்து போய் ஜீவ கிரீடத்தை முடிவில் பெறுகிறவர்களாய் காணப்படும் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தங்களை தீட்டுப்படாதபடிக்கு பாதுகாத்து கொண்டதை போல நாங்களும் புதிய எருசலேமாகிய நகரம் வரும்போது அதை சந்திக்கும் போது தீட்டுள்ளவர்களாக அல்ல ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் அதை சந்திக்க கர்த்தர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். கிருபையின் கரத்துக்குள்ளே எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இந்த நாட்களெல்லாம் எங்களோடு கூட வந்து வழிநடத்தும். இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.